இன்றைய வெள்ளிக்கிழமை சிவாலய தரிசனம். நமது கைலாய ஆலயம் அருள்மிகு ஸ்ரீ குறைதீர்த்த நாயகி உடனுறை குறைதீர்த்த ஈஸ்வர பெருமான் சிவாலயம், புதுச்சேரி மாநிலம் ஒருவையார் கிராமம், திருச்சிற்றம்பலம். நான் உங்கள் சிவனுக்கு அடியவர். திருச்சிற்றம்பலம். சிவபூஜை செய்து சிவபெருமானை நினைத்து வழிபட்டால் நன்மைகள் பல கிடைக்கும். குறிப்பாக சகல ஐஸ்வர்யங்களும், தீவினைகள் நீக்குதல், நினைத்த காரியங்கள் நிறைவேற்றல் போன்ற பல நன்மைகளை நாம் பெறலாம். மேலும் மனம் அமைதி, மனக்கவலைகள் நீங்குதல், நோய்கள் தீருதல் போன்ற பல நன்மைகளும் கிடைக்கும். சிவ பூஜை செய்வதின் மூலம் கிடைக்கும் நன்மைகள். சிவபூஜை செய்தால் சகல ஐஸ்வர்யங்களையும், அதாவது செல்வ வளங்களும் நன்மைகளும் கிடைக்கும். தீவினைகள், கெட்ட சக்திகள் நீங்கி நல்ல சக்திகள் பெருகும். நினைத்த காரியங்கள், இலக்குகள் அனைத்தும் நிறைவேறும். மனக்கவலைகள் நீங்கி மன அமைதி கிடைக்கும். உடல்நல குறைவுகள் நீங்கி ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும். சிவபூஜை செய்தால் மோட்சம், கைலாயத்தில் வாசம் செய்யலாம். சிவபூஜையில் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். சிவபூஜை என்பது வெறும் சடங்கு அல்ல, அது ஒரு ஆத்ம பக்தி. சிவபெருமானை நினைத்து அவரை போற்றி வழிபட்டால் வாழ்வில் பல நன்மைகளை பெறலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நான் உங்கள் சிவனுக்கடியவர். நமது வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக ஷேர் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.